மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு அற்புதங்கள் செய்கிற சகாயமான சகாய அன்னையின் ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். Help of Christians, Our Lady of Perpetual Help, இது எல்லாத்துக்கும் சகாயமாக பண்ணவங்க வந்து சகாயமாதா. அவங்களுடைய ஜெபமாலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். அந்த ஜெபமாலை பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அந்த படமே, அது ஒவ்வொரு அந்த படத்தில் இருக்க ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு விஷயங்களுக்கும் அர்த்தங்களும் ஆயிரம் ஜெபங்களும் இருக்கும். அதுக்குள்ள நம்ம நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஜெபமாலை. இந்த அம்மா சகாய மாதாவோட நவநாள், ஏன்னா சகாயம்னாவனே உதவி, உதவி செய்கிறவங்க. அந்த அம்மாவை கூப்பிட்டாவே உதவி தான். அதுவும் நான் சகாயம் செய்கிறேன், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு வாலண்டியராக அவங்களா வந்து செய்கிற ஒரே அம்மா வந்து அவங்க தான். அவங்க வந்து கடவுளுக்கு மட்டும் தாய் இல்லை, நமக்கும் விண்ணுலக மண்ணுலக அரசியாக இருந்தாலும் இந்த உலக தாயை விட நம்ம மேலே பன்மடங்கு அன்பு வச்சிருக்கிறவங்க தான் இந்த சகாயமாதா. அவங்கள பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம் அந்த ஜெபமாலையை பற்றி. சகாய அன்னை ஜெபமாலை வந்து நம்மளுடைய என்னென்ன நம்மளுக்கு அவங்களோட உதவி வேணுமோ அதை குறித்து கேட்டு அந்த ஜெபமாலையை நம்ம ஜெபிக்க வேண்டும். இன்னொன்று, நீங்கள் இந்த சகாய மாதாவை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விண்ணுலக மண்ணுலக அரசிங்கிறதுக்கு தான் அந்த கிரீடம், குயின். இங்கே மட்டும் இல்லை, மேலோகத்துக்கும் அவங்க தான் அரசிங்கிறதுக்கு அந்த க்ரௌன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நட்சத்திரம், அவங்க வந்து கோத்திரத்தை, அவங்க பன்னெண்டு கோத்திரத்துக்கு அவங்க வந்து இதுன்னு சொல்லிட்டு அந்த கோத்திரத்தை குறிக்கிறது நட்சத்திரம். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டு சமணஸ் இருப்பாங்க. ஒரு சமணஸ் வந்து ஈட்டி வச்சுட்டு இருப்பாங்க, இன்னொருத்தர் காடி வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு சமணசு புனித Michael, Saint Michael, Saint Michael, that is Michael. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா சென்ட் கப்ரியேல், அவர் பார்த்தீங்கன்னா இது வச்சுட்டு இருப்பாங்க, ஒரு காடி வச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் குழந்தை சேசு வந்து இப்படி திரும்பி பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க அம்மா பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. சகாய அன்னையோட கண்ணுல பார்த்தீங்கன்னா ஒரு கலக்கம் இருக்கும், ஒரு அந்த பார்வையில ஒரு ஒரு கலக்கமான ஒரு பார்வையா இருக்கும். அதே மாதிரி அந்த பச்சை உடை வந்து அவங்க கன்னித்தன்மை கொடுக்கறதுக்கும் குறிக்கிறதுக்கும், அந்த உள்ள போட்டிருக்க அந்த கரு சிவப்பு வந்து அவங்க வந்து கடவுளின் தாய் அப்படின்னு அறிவுறுத்துறதுக்கும் அவங்கள அடையாளம். அவங்களுடைய ஆடைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய நட்சத்திரம் இருக்கும். அது வந்து அவங்க ஸ்டார் ஆஃப் ஹெவன், அவங்க பன்னெண்டு நட்சத்திரம் அதெல்லாம் குறிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை சேசு அந்த அம்மா அப்படி கையில் வந்து அப்படி அந்த அம்மாவை வந்து அப்படி பிடிச்சிருப்பாங்க, ஒரு எப்படி பிடிச்சிருப்பாங்க. அம்மா, அதாவது நம்ம ஒரு மாதிரி போய் ஆறுதலுக்காக சகாயமாக யாருக்கிட்டே வேணா போய் கையை பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அந்த கையை பிடிச்சிருக்காங்க. அப்புறம் சேசு கையை பிடிச்சிட்டு அந்த அம்மாவை பார்க்காம இன்னொரு பக்கம் திரும்பி யாரையோ பார்க்குற மாதிரி இருக்கு. யாரை பார்க்குறாங்கன்னா சம்மனசுகளை பார்க்குறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா குழந்தை இயேசுவோட ஒரு காலில் செருப்பு வந்து அப்படி கழண்டு இருக்கும். என்னன்னா, அவர் வந்து ரெண்டு சம்மனசுகளை பார்த்து பயந்து ஈட்டியோடையும் அந்த காடியோட இருக்கிறத பார்த்து அவருடைய பின்னாடி பட போகிற பாடுகளை நினைத்து பயந்து ஓடி வந்து அவங்க அம்மாட்ட தாவி ஏறிக்கிறாரு. ஏறிக்கிட்டு இருக்கணும், அவங்க அம்மா அரவணைச்சு கையில் பிடிச்சிட்டு நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி, நான் உனக்கு ஆறுதலாக இருப்பேன்ப்பான்னு சொல்லி அவங்க கை பிடிச்சிட்டு அந்த காட்சியை தியானிக்கிறது தான் அந்த கண்ணில் கலக்கத்தோடு இருக்காங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒரு திருக்காட்சி நம்மளுக்கு ஒரு ஒரு வலியுறுத்தும். அப்போது குழந்தையா இருக்கிற சேசு அவ்வளோ பயப்பட்டு ஓடி வரும்போதே அந்த அம்மாவுக்கு ஆறுதல் கொடுக்க முடியும் அப்படின்னா, நம்மளுக்கு சகாயத்துக்காகவே, நமக்கு நல்லது பண்ணுறதுக்காகவே இருக்கிற சகாய அன்னை எவ்வளவு சகாயங்களை நமக்கு செய்வாங்க, எவ்வளோ உதவிகளை நமக்கு செய்வாங்க. அதை புரிந்து கொண்டு நாம் அனைவரும் இந்த சகாய அன்னையிடம் தஞ்சம் அடைவோம், அவர்கள் சகாயத்தை பெற்றுக்கொள்வோம். நித்தமும் சகாய அன்னையின் ஜெபமாலையை ஜெபித்து மகிழ்ச்சியோடு வாழுவோம். புனித சகாய அன்னையே எங்களுக்காக பரிந்து பேசும். புனித சகாய அன்னையே எங்களோடு இரும். புனித சகாய அன்னையே, நாங்கள் போராட்டங்களையும் பயங்களிலும் இருக்கும்போது எங்களுக்கு ஆதரவாக கரம் பிடித்து சகாயம் செய்தருளும் தாயே. மரியே வாழ்க.